ஊதிய உயர்வு உள்ளிட்ட 25 அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி தமிழ்நாடு மாநில தொடக்க கூட்டுறவு வங்கி அனைத்து பணியாளர் சங்கத்தினர் ஆர்ப்பாட்டம் நடத்தினர்.
வெல்லட்டும், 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 காப்பியா வெல்லட்டும், காப்பியா வெல்லட்டும், வெல்லவே, காப்பியா வெல்லவே, காப்பியா வெல்லவே. தோற்றதில்லை, தோற்றதில்லை. போராட்டம், போராட்டம், கவன ஈர்ப்பு போராட்டம், மாநிலம் தழுவிய மாபெரும் போராட்டம்.
தமிழ்நாடு மாநில தொடக்க கூட்டுறவு வங்கி அனைத்து பணியாளர் சங்கத்தின் மாவட்ட தலைவர் பெனிஸ்கர் தலைமையில் தூத்துக்குடி டூவிபுரத்தில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஊதிய உயர்வு, நிறுத்தி வைக்கப்பட்ட காலமுறை ஊதியம், நிலுவைத் தொகை வழங்கல், மேலும் 2021ஆம் ஆண்டுக்கு பிறகு ஓய்வு பெற்ற பணியாளர்களுக்கு ஓய்வூதியம் வழங்கல் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தினர். அதேபோல் ஓய்வு பெற்ற பணியாளர்களுக்கான கருணை ஓய்வூதியத்தை 1000 ரூபாயிலிருந்து 5000 ரூபாயாக உயர்த்த வேண்டும் எனவும் சங்கத்தினர் கோரிக்கை வைத்தனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் 300க்கும் மேற்பட்ட பணியாளர்கள் கலந்து கொண்டு தங்களது கோரிக்கைகளை நிறைவேற்றப்படாவிட்டால் நாளை முதல் காலவரையற்ற போராட்டத்தில் ஈடுபடுவோம் என எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
தமிழ்நாடு மாநில தொடக்க கூட்டுறவு அனைத்து பணியாளர் சங்கம் மற்றும் தமிழ்நாடு மாநில ஓய்வு பெற்றோர் பணியாளர் சங்கத்தின் சார்பாக இன்று மாநிலம் தழுவிய 25 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி மாநிலம் தழுவிய போராட்டம் நடைபெறுகிறது. இந்த போராட்டத்தில் முக்கியமான கோரிக்கை என்னவென்றால், ஏற்கனவே பணியாளர்களுக்கு வழங்கப்பட்ட, அதாவது ஊதிய ஒப்பந்தம் ஏற்படுத்தப்பட்டு வழங்கப்பட்டுள்ள இதிலே 10% வீட்டு வாடகை ரத்து செய்கிறார்கள். இதை ரத்து செய்வதை கைவிட வேண்டும். அதே போல 20% ஊதிய உயர்வு அனைவருக்கும் வழங்கப்பட வேண்டும். நியாய விலைக் கடைகளில் பணியாற்றுகின்ற பணியாளர்களுக்கு இப்பொழுது வந்து தொடர்ந்து பல இடையூறுகள் ஏற்படுகிறது. அது குறிப்பாக இந்த தாயுமான திட்டத்தை உருவாக்கி அந்த பணியாளர்களை அலைக்கழிக்கிறார்கள். அதே போல முதல்வர் மருந்தக திட்டத்திலே வந்து கட்டாயப்படுத்தி எல்லோரையும் விற்பனை செய்யப்படுகிறது. அதாவது கட்டாயப்படுத்தி விற்பனை செய்ய வேண்டும் என்று இது கட்டாயப்படுத்துகிற பணியாளர்களை. அதுவும் போக வந்து நியாய விலைக் கடை பணியாளர்கள் வந்து இந்த பல இடங்களில் வந்து அவர்கள் இருப்பிடத்தை விட்டு வேறு இடங்களுக்கு மாவட்டத்திலே பல இடங்களில் பணியாற்றுகிற மாவட்டத்தை விட்டும் பணியாற்றுகிறார். அந்த பணியாளர்களுக்கு அவர்கள் வீட்டுக்கு அருகாமையில் உள்ள நியாய விலைக் கடைகளுக்கு வந்து பணி மாற்றம் செய்து தரப்பட வேண்டும். அதே போல ரேஷன் கடைகளுக்கு வருகின்ற எடை, அதாவது நுகர்வோர் வாணிப கழகத்திலிருந்து வரப்படுகின்ற பொருட்களுக்கு வந்து சரியான எடை கொடுத்து அதில் இறக்கப்பட வேண்டும். அப்படி வர இந்த ப்ளூடூத் முறையை ரத்து செய்ய வேண்டும் உள்பட பல கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த மாநில தழுவிய போராட்டம் நடைபெறுகிறது. இதில் இந்த நமது மாவட்டத்தில் வந்து கிட்டத்தட்ட 152 தொடக்க வேளாண்மை கூட்டு கடன் சங்கங்கள், அதனுடன் சார்ந்த கிட்டத்தட்ட 600க்கும் மேற்பட்ட நியாய விலைக் கடை பணியாளர்கள் இந்த போராட்டத்தில் கலந்து கொள்கிறார்கள். ஆக மொத்தம் கிட்டத்தட்ட 2500க்கும் மேற்பட்ட பணியாளர்கள் இந்த போராட்டத்தில் இந்த கடைகளை அடைத்து வங்கிகளை பூட்டி இந்த போராட்டத்தில் கலந்து கொள்கிறார்கள். இந்த போராட்டத்தில் வந்து எங்கள் கோரிக்கை நிறைவேற்றப்படவில்லை என்றால் நாளை முதல் தொடர்ந்து தொடர் வேலை நிறுத்தம் நடைபெறும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம். மாவட்ட ஓய்வு பெற்ற பணியாளர் சங்கத்தினுடைய மாவட்ட செயலாளர் ஜெயசுராஜன்.
தூத்துக்குடி மாநில சங்கத்தின் அறிவுறுத்தலின்படி இன்று தூத்துக்குடி 25 அம்ச கோரிக்கையை நிறைவேற்ற கோரி இன்று ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. அதாவது முக்கிய கோரிக்கை என்னென்னா, எல்லாத்துக்கும் எல்லா பணியாளருக்கும் 20% ஊதிய உயர்வு, வீட்டு வாடகைப்படி 10% வழங்க கோருதல், அப்புறம் 2021ஆம் ஆண்டுக்கு பிறகு ஓய்வு பெற்றவர்களுக்கு ஓய்வூதியம் வழங்குதல், ஓய்வூதியத்தை 5000ஆக உயர்த்தி வழங்க கோருதல், நியாய விலைக்கடை பணியாளர்கள் புழுதூத் மற்றும் தாயுமானவர் திட்டத்தை ரத்து செய்ய கோருதல், நுகர்வோர் வாணிப கடையிலிருந்து வருவது முறையாக எடை வரை வர சொல்லுதல் மற்றும் கணினி மற்றும் நகை மதிப்பீடுகளை நிரந்தரப்படுத்த கோருதல் உட்பட 25 அம்ச கோரிக்கைகளை விட்டு 25 கோரிக்கைகளை நிறைவேற்ற கோரி இன்று தமிழ்நாடு முழுவதும் 4500 தொடக்க கூட்டுறவு கடன் சங்கங்கள் இன்று வேலை நிறுத்தத்தில் அதை வந்து சுமார் 30,000க்கும் மேற்பட்ட நியாய விலைக்கடை பணியாளர்கள் இன்று வேலை நிறுத்தத்தில் இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடுகிறார்கள். இந்த போராட்டம் இன்று முடிவடையவில்லை என்றால் நாளை முதல் தொடர் வேலை 7/10/2025 முதல் தொடர் வேலை நிறுத்தம் ஆரம்பிக்கப்படும். நமது தூத்துக்குடியை பொறுத்தளவில் 152 தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கங்களும் 3 நகர கூட்டுறவு கடன் சங்கங்களும் 500 நியாய விலைக் கடைகளும் இன்று இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டுள்ளார்கள். இதனால் மக்களுக்கு விவசாய கடன் வழங்குவது மற்றும் அத்தியாவசிய பொருள் நியாய விலைக் கடையில் வழங்குவது பாதிப்புண்டாகும். எனவே அரசு இந்த எங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றி உடனடியாக நல்ல முடிவெடுத்து எங்களுக்கு போராட்டத்தை வாபஸ் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். பாலமுருகன், மாவட்ட செயலாளர், தூத்துக்குடி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.